Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனல் மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரம் அப்படிங்கிறது இயற்கையோடு ஒன்றிய விஷயமாக இருக்குது. நம்மளை சுற்றி மரங்களும் செடிகளும் இருந்தது அப்படின்னா அது நம்மளை மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் இருக்கிற மாதிரி உணர வைக்கும். மேலும் அது தரும் பலன்களும் அதிகமாக இருக்கும். வீட்டை சுற்றி பசுமையாக இருந்தது அப்படின்னா வாஸ்து தோஷங்கள் அண்டாது அப்படின்னு நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகள் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது போல தாங்க ஒரு மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் மரங்களுக்குள்ளேயும் அடங்கியிருக்கு. இப்படியான மரத்தை வீட்டில் வளர்க்கும் பொழுது சில விஷயங்களை கவனித்து பார்க்கிறது நல்லது. அப்படியான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு நம்மளோட பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க நேரடியாகவே பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்மளோட வீட்டில் கருவேப்பிலை மற்றும் பப்பாளி மரத்தை வளர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதில் கருவேப்பிலை மரம் ஆண் என்றும் பப்பாளி மரம் பெண் என்றும் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் இந்த மரங்களை வளர்க்குறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக அதை பராமரிக்கணும். ஒரே வீட்டில் பப்பாளி மற்றும் கருவேப்பிலை மரம் இருந்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட இந்த மரங்களை வாட விடக்கூடாது. இந்த மரங்கள் வாடுச்சு அப்படின்னா நம்மளோட வீட்டில் துன்பம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே போல் நம்மளோட வீட்டை சுற்றியும் எந்த இடத்திலும் முட்கள் நிறைந்துள்ள செடிகளை வளர்க்கவே கூடாது. கள்ளிச்செடி, விசுச்செடி, முட்செடிகள், அழகுக்காக வளர்க்கக்கூடிய முட் உள்ள செடிகள் கூட நம்மளோட வீட்டில் வளர்க்கிறது முறையில்லை. பெரும்பாலும் முட்களுள்ள செடிகளை வீட்டில் வளர்க்கும் போது அது வீட்டுக்கு வரக்கூடிய பணத்தை தடை செய்யும். அதனால் வீட்டில் பணம் குறையும், வருமான பாதிப்புகள் ஏற்படும். இந்த செடிகளை கவனித்து நீங்கள் அப்பப்போ அகற்றி விடுறது நல்லது. இப்போது வாழை மரம், தென்னை மரம் போன்றவற்றை நம்ம எல்லார் வீட்லேயும் வளர்க்குறத பார்த்துருப்போம். நிச்சயமாக அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான பலன்களை தரும். நீங்கள் தாராளமாக தென்னை மரத்தையும் வாழை மரத்தையும் வீட்டில் வளர்க்கலாம். இந்த இரண்டு மரங்களும் வீட்டில் வளர்க்குறதுனால வறுமை நீங்கும். உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை கூட அது தனக்குள்ள ஈர்த்துக்கிட்டு நமக்கு வர இருக்கிற பேராபத்தில் இருந்து பாதுகாக்கும் அப்படின்னுலாம் சொல்லப்படுது. இந்த வாழை மரம் மற்றும் தென்னை மரத்தை ஒன்றாக வளர்க்கக்கூடாது. வாழை மரம் குலை தள்ளும், எனவே பிரச்சனைகள் இல்லை. ஆனால் தென்னை மரத்தை தனியாக வைக்கக்கூடாது. தென்னம்பிள்ளையுடன் சேர்த்து வைக்கும்போது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் குவியும். நாம் நம்மளோட வீட்டை வாஸ்துப்படி அமைக்கலை அப்படின்னா வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுங்கிறத நம்ம நம்பிட்டு இருக்கோம். இது போன்ற வாஸ்து ரீதியான பிரச்சனைகளை அனுபவிச்சு வர்றவங்க விநாயகருக்கு உகந்த இந்த செடிகளை நம்மளோட வீட்டு எல்லைக்குள்ளே வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வரக்கூடிய வாஸ்து பிரச்சனைகளை இது சரி செய்யும். தோஷங்கள் நீங்கி இதனால் வரக்கூடிய துன்பங்களும் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் பிள்ளையாருக்கு உகந்த தும்பை, சாமந்தி, பாதிரி, முல்லை, ஜாதி, தாமரை, மல்லிகை போன்ற பூச்செடிகளை உங்களோட வீட்டின் எல்லைக்குள் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சு வளர்க்கலாம். அதிர்ஷ்டமானது உங்களை தேடி வரும், வாஸ்து தோஷங்களும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தாமரை வளர்க்கக்கூடிய அமைப்பில் அவங்க வீடு அமைஞ்சிருந்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம்னே நான் சொல்லுவேன். தாமரையில் அமர்ந்துள்ள மகாலட்சுமியின் அருளை கொடுக்கக்கூடிய இந்த தாமரை மலர்கள் குளம் போல அமைத்து வீட்டுக்குள்ளே இருந்தது அப்படின்னா செல்வ வளமும் பெருஞ்செல்வமும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுக்கெல்லாம் இப்போ இடமில்லாமல் போயிடுச்சு. வீட்டில் எப்பொழுதும் உருளி போன்ற அமைப்பை உருவாக்கி உங்கள் வீட்டில் வளரும் பூக்களை ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு நாளும் பறித்து அதில் போட்டு வச்சிங்க அப்படின்னா எல்லா வகையான பிரச்சனைகளும் உங்கள் வீட்டை விட்டு ஓடிடும். திருஷ்டிகள் கழிந்து சுப பலன்கள் அதிகம் உண்டாகும் அப்படிங்கிறது நியதி. ஆக உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு தாமரை குளத்தை அமைக்க முடியலைனாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி உருளை போன்ற ஒரு பாத்திரத்தில் கூட நீங்கள் தண்ணீர் வச்சு அதில் ஃப்ரெஷ்ஷான பூக்களை போட்டீங்க அப்படின்னா அது மிகவும் சிறந்தது. இன்றைய பதிவு நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் நல்ல பலனை தந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெற்றா போதுமா, மற்றவங்களும் பயன் பெறணும் இல்லையா? அதனால என்னோட பதிவை மற்றவங்களுக்கும் நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க என்னோட Thejus Viji யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிறீங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.